கோயிலுக்காக கேட்டு வந்திருக்கணுமா? ஒரு அம்மன் கோயிலுக்காக கேட்டு வந்திருக்கணும். சரிம்மா சரிம்மா, உத்தரவுத்த. சரிம்மா சரிம்மா சரிம்மா. அம்மன் கோவிலில் உள்ள நகையை காணும்னு அம்மாட்ட கேட்டு வந்திருக்கேன். என்னப்பா, இன்னைக்கு நேரத்தில் ஆறு மாதம் ஆச்சு, நீ போகாத இடம் கிடையாது. ஆனால் எந்த இடத்துலையும் இருந்து பார்த்தும் இன்ன வரைக்கும் பொருள் வரலன்னு அம்மாட்ட கேட்டு வந்திருக்கேன். அப்படி தானே? சரிம்மா சரிம்மா சரிம்மா. அதை யார் எடுத்தா? அது உள்ளூர்காரன் எடுத்தானா இல்லாட்டா வெளியூர்காரன் எடுத்தானா அம்மாட்ட கேட்க, இல்லாட்டா கோயிலுக்குள்ளே பூசாரி எடுத்தானான்னு கேட்க, அப்படி தானே? சரிம்மா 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 சரிம்மா. ஐயா வெளியூர்ந்துலாம் ஆள் வரல, கண்டிப்பான முறையில் அம்மாட்ட உள்ள தாலியை வெளியே இருந்து ஆள் எடுக்க வரல. சரியா? தங்க பொருள் அதிகபட்சம் ஒரு மூணு பவுனுக்குள்ளே இருக்கும், அந்த பொருளை காணும் அப்படின்னு அம்மாட்ட கேட்டேன். அப்படி தானே? சரிம்மா சரிம்மா சரிம்மா. அதே மாதிரி ஆ சரிம்மா, பூசாரியும் எடுக்கலை, ஆனால் உள்ளூரில் ஆள் தான் எடுத்துருச்சு. சரியா? அதுவும் மூணு ஆண் சேர்ந்து தான் எடுத்திருக்கு. இன்னைக்கு நேரத்தில் ஆறு மாதம் ஆச்சு, ஆனால் அவனுக்கு ஒருத்தனுக்கு அரியசோட போட்டாச்சு. சரியா? ஆனால் இன்ன வரைக்கும் பொருள் வரல. நீ யாருன்னு பார்த்துக்கோ. உள்ளூரில் தான் இருக்கான், அது மூணு பேர் இருக்கான். சரி, அதில் ஒருத்தனுக்கு இப்போதைக்கு அரியசோட போட்டாச்சு. சரியா? இன்னும் ரெண்டு பேர் நிலையாக நிற்கான். சரி, அவதே அம்மா கண்டிப்பாக முறையில் அரியசோட போட்டு என் பொருளை அம்மா கொண்டு வந்து தருவோம், பயப்பட வேண்டாம். அதுக்கு இந்த மகாகாளி நான் அருள் புரிவோம், பயப்பட வேண்டாம். இன்னையிலேருந்து அதிகபட்சம் இருபத்தோரு நாளில் பொருள் வீட்டுக்குள்ளே வந்துடும். சரியா? என் அம்மா காளிக்கு வந்துடும், பயப்பட வேண்டாம். சரியா? சரிம்மா சரிம்மா. அம்மா இன்றைக்கே அவள் கோட்டைக்கு, என் அம்மா காளி ம் கோட்டைக்கு வரேன், கவலைப்படாத, சந்தோஷமா இரு. சரிப்பா.